Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் தொடங்கி அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் தொடங்கும் வரை எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு காலத்துல 4 முக்கியமான கிரகங்கள் இடம்பெயர்து. இதனால எல்லோருக்குமே ஒருவித மாற்றங்கள் நிகழும் வாழ்க்கையில. அதாவது முக்கியமான கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது நான்குமே இந்த காலகட்டத்துல தன்னுடைய இடத்துல இருந்து மாறி இருக்கு. அப்படி மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும். அது எந்த மாதிரி இருக்கும், அது அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா, இல்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குமா, சோதனை காலகட்டமா இருக்குமா, ரொம்ப இன்பமா இருக்குமா அப்படின்றத தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அந்த வகையில கடக ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எந்த மாதிரி இருக்குன்னு நாம பார்க்கலாம் வாங்க. தமிழ் புத்தாண்டு டைம்ல உங்களுக்கு வந்து அஷ்டம இடத்துல இருந்த சனி ஏற்கனவே விலகிட்டாரு. அதே மாதிரி 11ஆம் இடத்துல இருந்த குரு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு குரு இடம் பெயர்கிறாரு. கேது 2லயும் ராகு 8லயும் மே 18ஆம் தேதி உட்கார போகிறாங்க. இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது கடகராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல இருக்க சனி விலகிறதே ஒரு பெரிய தடங்கள் விலகுதுன்னு தாங்க அர்த்தம். உங்களுக்கு இத்தனை நாள் வந்து கிடைக்க வேண்டிய விஷயம் எதுவுமே கிடைக்காமையும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது எதுவுமே கிடைக்காமையும் தடைப்பட்டே இருந்திருக்கும். அந்த தடைகள் எல்லாமே இப்ப தடைப்படுது, அது எல்லாமே விலகுது. அதுவே ஒரு நல்ல விஷயம்தான். பட் ராகு கேதுவோட இடம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு. தேவையில்லாம குடும்பத்துல அந்நியர் தலையீடு அதிகமா இருக்கும். ஸோ உங்க குடும்ப விஷயத்த வெளிநபர்கள் யார்கிட்டயும் நீங்க சொல்லிக்காம இருக்கிறது தான் நல்லது. 8ல இருக்க ராகுவும் 2ல இருக்க கேதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மனக்குழப்பத்தை உண்டாக்கும். அதாவது இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கீங்களோ, காதல் திருமணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்க இந்த காலகட்டத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனி, கண்டக சனி, அதனால வந்து உங்களோட காதல்ல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கும். நீங்க திருமணத்துக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா எதுவுமே சரியான வரன் கூடி அமையாத மாதிரிதான் ரொம்ப நல்லா காத்துட்டு இருந்திருப்பீங்க. இன்னும் ஒரு 1 இயர் தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. முடிஞ்சா தள்ளி போட்டுருங்க. இந்த காலகட்டத்துல நீங்க காதல், யாரெல்லாம் காதல் திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கீங்களா, நான் காதலிச்சுட்டு இருக்கப்பா இப்ப கல்யாணம் பண்ணலாமான்னா அதற்கு சரியான காலகட்டமா இந்த காலகட்டம் இல்லை. காதல் செய்யறவங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய பார்ட்னர் எந்த மாதிரி இருப்பாங்க, அவங்க எந்த சிக்கலை கொண்டு வர போறாங்கன்றத நீங்க கவனிக்கணும். கொஞ்சம் அதை உன்னிப்பா கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி பிரச்சனையான நேரத்துல நீங்க எமோஷ்னலா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அதாவது நம்ம ஒரு சென்டிமெண்ட்டுக்கும் எமோஷன்ஸ்க்கும் கடகராசினர் வந்து ரொம்பவே அதிக முக்கியத்துவம் கொடுத்துருவாங்க. யாராவது வந்து ரொம்ப சாஃப்டா பேசுறாங்க, இல்ல அழுத மாதிரி ரொம்ப பாவமா பேசுறாங்கன்னா அதுக்கெல்லாம் மனசு இலகிடும் இந்த கடகராசினருக்கு. நீங்க இப்ப இந்த டைம்க்கு எமோஷன்ஸ்க்கு எதுக்கும் நீங்க வந்து அதிக இடம் கொடுத்துடாதீங்க. யாராவது எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி எல்லாம் இருக்க வேண்டாம். அறிவு சார்ந்த ஆலோசனை பெறுவது இந்த காலகட்டத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட இன்டெலெக்சுவல் திங்கிங்கை அதிகப்படுத்துங்க. ஓகேங்களா? எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க. உங்களோட எமோஷன், சென்டிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு உங்க அறிவு சார்ந்து ஒண்ணு சொல்லும் பாத்தீங்களா, இல்ல இவன் இங்க இந்த இடத்துல நம்மள ஏமாத்துறான், இந்த பொண்ணு இந்த இடத்துல இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இது நமக்கு சரிப்பட்டு வருமா? முக்கியமா நான் காதல் அன்ற தொழில்ன்றத முக்கியமா இந்த அறிவு சார்ந்த சிந்தனைகள் அதிகமா மேலோங்கணும்னு சொல்றேன். இந்த இடத்துல எங்கேயுமே நீங்க உங்க எமோஷன் சென்டிமெண்ட்ஸ்க்கு இடம் கொடுத்தீங்கன்னா அதனோட விளைவுகள் ரொம்ப மோசமா தான் இருக்கும். அறிவு சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கிறதும் அறிவு சார்ந்த முடிவுகள் எடுக்கிறதும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இது ஒரு சேலஞ்சிங்கா தான் இருக்கும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் வரும். நீங்க அது எல்லாமே நீங்க கரெக்டா நீங்க அந்த டைம் திங்கிங்க, அந்த டைம் ஆஃப் திங்கிங்ன்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. நீங்க அது எல்லாமே அப்படி அப்படியே விட்டுட்டு ஐயோ இவங்க இவ்வளோ எமோஷனா பேசுறாங்க, நம்ம எப்படி இந்த டைம்ல இந்த முடிவு எடுக்கிறது அப்படின்னு நீங்க எல்லாத்துக்கும் நீங்க எல்லா எமோஷன் சென்டிமெண்ட்டுக்கும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுல அனுபவிக்க போற கஷ்டமும் வேதனையும் நீங்க மட்டும்தான். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல ரொம்ப அறிவு சார்ந்த ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும், முக்கியமா தொழில் செய்யறவங்க கூட்டு, அதாவது பார்ட்னர்ஷிப் போட வேணாங்க. பார்ட்னர்ஷிப் இந்த டைம்க்கு உங்களுக்கு செட் ஆகாது. ஏற்கனவே உங்களோட இது கிரகத்துலதான், கடக ராசியில தான் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சுதான் இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகுது. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல புதுசா ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு நீங்க எதையும் ஆரம்பிக்க வேணாம். அப்படி எதுவும் புதுசா ஸ்டார்ட் பண்ற பிஸ்னஸ்ன்றது லோ இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இல்லை நான் எனக்கு இதுதான் டைமு, நான் இப்போ விட்டா எப்படி, நான் எப்படி என் பொழப்பை எப்படி பார்க்கறது, நான் வேலையும் இல்லாம தொழிலும் அமைக்காம நான் எப்படி என் பொழப்பை பார்க்க முடியும்னு யோசிக்கிறவங்க லோ இன்வெஸ்ட்மெண்ட் லோ பட்ஜெட்ல உங்க பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது. கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணி அதுல நீங்க லாபத்தை பார்த்துட்டு திரும்பவும் கொஞ்சமாவே இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதாவது என்னன்னா, இன்வெஸ்ட் பண்ணோம், இன்வெஸ்ட் பண்ணதுக்கு லாபம் வந்துச்சு, அப்ப நம்ம டபுள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டபுள் லாபம் வரும் அப்படின்ற எந்த ஒரு யோசனையும் வேண்டாம். அந்த யோசனைலாம் இப்ப உங்களுக்கு செட் ஆகாது. அதனால கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்றது லாபம் பாருங்க. திரும்பவும் அதே மாதிரி கொஞ்சமான இன்வெஸ்ட்மெண்ட்டே போடுங்க. ராகு கேது பெயர்ச்சினால உங்களுக்கு வாட்டர் அலர்ஜி ப்ராப்ளம்ஸ் ஏற்படுங்க. யார் ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாக ஏற்படும். அதாவது என்னன்னா உடல் ஆரோக்கியத்துல முக்கியமா இந்த ஸ்டொமக், லங்ஸ் இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகிறதோ, அதுக்காக நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ, அதுக்காக செலவுகளோ ஏற்படும். ஏற்கனவே குரு உங்களுக்கு விரயஸ்தானமா இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக தான் ஏற்படும். முக்கியமா அது வந்து நல்ல செலவுகளாக தான் இருக்கும். குரு எப்பவுமே ஒரு நல்ல கிரகம், ஒரு சுப கிரகம்ன்றதுனால அவரால் ஏற்படுற செலவும் நல்ல செலவாக தான் இருக்கும். இருந்தாலும் ராகு கேது ஓட இடமாற்றம்ன்றது நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கவனமா எடுத்துக்கணுன்ற மாதிரி தான் இருக்கு. உடல் ஆரோக்கியம் கெடும். அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. தண்ணி எப்பவுமே கொதிக்க வச்சு குடிக்கிறது நல்லது. புதுசா எதுவும் தண்ணி மாத்தி குடிக்காதீங்க. ஏன்னா தண்ணினால உங்களுக்கு பிரச்சனை, லிக்விட் ஐட்டம்ஸ்னால பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி குருவோட விரயஸ்தானம் பத்தி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? நீங்க உங்க வீட்டுல உங்க குழந்தைங்களுக்கு படிப்பு செலவோ இல்ல கல்யாணம் உங்க குழந்தைங்களுக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க, உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு காத்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு காலம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். சுப செலவுகள் ஏற்படும். ஓகேங்களா? நீங்க வீடு ஏதாவது கட்டணும், வீடு வாங்கணும், இல்ல கல்யாணம் பண்ணணும், வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுக்கு படிப்புக்கு அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் வந்து தன்னோட குழந்தைங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்துல சூப்பரா அமைஞ்சிடுங்க. அதாவது என்னன்னா கடன் வந்து சுப கடனா ஏற்படும். கண்டிப்பா இந்த காலகட்டத்திலயும் ஒரு கடன் இருக்கு, கடன் அமையிற சூழ்நிலை இருக்கு. பழைய கடன்களை அடைச்சிடுவீங்க. பழைய கடன்களை அடைச்சிட்டு புது கடன் வாங்கும் சூழ்நிலை உண்டாகும். புது கடன் வாங்குறதும் ஒரு சுப கடனா தான் இருக்கும். கண்டிப்பா அது வந்து வீடு வாங்குறதோ, வீடு அமையறதோ, அல்லது வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்ச்சி ஏற்படுறதுக்கான கடனாக தான் அது இருக்கும்.